பக்கத்தில். அனைவருக்கும் வணக்கம். சபரிமலை ஐயப்பனை பற்றிய பாடப்பட்ட கானா பாடகி இசைவாணி. இந்த இசைவாணியை கிராமம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆலயங்களில் இசைக்காக பாடலுக்காக அழைக்கப்படுகின்ற இந்து ஆலயங்கள், அந்த நிர்வாகிகளுக்காக ஒரு வேண்டுகோள். தயவு செஞ்சு இவளை தயவு செஞ்சு நீங்கள் கூப்பிடாதீங்க. கூப்பிட்டீங்கன்னா அங்கே இருக்கிற நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் உங்களுக்கு அதை தோஷமாக போயிடும். அவ்வளோ மோசமான கேவலமான ஒரு நபர் இந்த இசைவாணி. இப்பேற்பட்ட இசைவாணியை கூட்டிகிட்டு வந்து நம்ம பக்தி பாடலை பாடணும்னு சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்க. ஒரு ஐயப்பனை பற்றிய ஒரு தீட்டான துப்பட்டான்லாம் பேசினா இது எல்லா மதத்துலேயும் ஒவ்வொரு வேலை இருக்கு இல்லையா? இப்போது கிறிஸ்தவ மதத்தில் நாற்பது நாள் விரதம் இருப்பாங்க. அப்போ அந்த விரதம் இருக்கிற காலத்தில் இந்த தீட்டுப்பட்ட பெண்கள் இருக்க மாட்டாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது கிறிஸ்தவ இதில். அப்போ இஸ்லாத்துலேயும் அதில் மாதிரி இருக்குது. இதை எல்லாமே சொல்லி பாடலாமே, ஏன் அந்த பாட்டு வரல? எங்கேயோ இருக்கிற ஐயப்பனை, எந்த காலத்திலேயோ வச்சிருக்கிற ஐயப்பனை இது தொடர்ந்து காலங்காலமாக இந்த வழிமுறையை நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கும்போது இவங்களுக்கு தொடர்ந்து என்னென்னு கேட்டால் ஐயப்பன் கோயிலுக்கு போகணும், போங்க, யார் வேண்டான்னு சொன்னால் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எத்தனையோ ஐயப்பன் கோயில் இருக்குது. ஆனால் சபரிமலைக்கு மட்டும் விதிவிலக்கு இருக்குது. அந்த விதிவிலக்கு என்னன்னு மருத்துவ ரீதியாக சொல்லியிருக்கிறாங்க, பெரியவங்க முன்னோர்கள் என்னென்ன வகுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல தானே இங்கேயும் இருக்குது. எல்லா மதங்களையும் அதான் தானே இருக்குது. பள்ளிவாசலில் யாராவது போய் தொழுக முடியுமா? பெண்கள் சகோதரிக, முஸ்லீம் இஸ்லாமிய சகோதரிகள் இப்போ தொழுக முடியுமா? அவங்க வீட்டில் இருந்து தான் வணங்கிக்கணும். ஏன் நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம், அவங்கள ஏன் விடுறதில்ல? பெண் உரிமைக்கு தானே போராடுறீங்க, இப்போ சொல்ல வேண்டியது தானே. இப்போ உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர் எல்லாரும் ஒரு போப்பாண்டவர் வந்து பெண்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே. எத்தனை கிறிஸ்தவர் இருக்கீங்க, எத்தனை ஜபக்கூடங்கள் இருக்குது, எத்தனை சர்ச்சுகள் இருக்குது, எத்தனை தேவாலயங்கள் இருக்குது, எத்தனை பாதிரியார் இருக்காங்க, இதெல்லாம் சொல்லாமல்ல. ஏன் சொல்ல முடியல உங்களால்? ஏன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் அவங்களுக்கெல்லாம் கைக்கூலி நீங்கள். ஆனால் ஈனாவானான இழிச்சவாயும் இந்துக்கள் தான். அதனால தான் நீங்கள் ஏறி மிதிக்கிற வேலை செய்கிறீங்க. அதனால் தயவு செஞ்சு வேண்டுகோள் வைக்கக்கூடியது அரசாங்கத்துக்கோ காவல்துறை அதிகாரிகளுக்கோ அரசு அதிகாரிகளுக்கு அல்ல. இவளையெல்லாம் கூப்பிட்டு வச்சு கச்சேரி வைக்கிறோம் பாருங்க, நம்மளை தான் சொல்லணும், நம்மளை தான் செருப்பில் அடிக்கணும். எந்தெந்த கோயிலில் கொண்டு போய் கிராமப்புறங்களெல்லாம் மாரியம்மன் பாட்டு, முருகர் பாட்டு, கிருஷ்ணர் பாட்டு எல்லாத்தையும் பாட சொல்கிற பாருங்க. இந்த வாயில் எவ்வளோ பெரிய நாசம் இது. முதல்ல இதையெல்லாம் நிறுத்துங்க. நம்ம தொடர்ந்து போராடுறனால அவள் பெரிய ஆள் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கிறா. இதுதான் நடக்குது. அதே போல் இந்த திராவிட கழகத்திலையும் விடுதலை சிறுத்தையில் இருக்கக்கூடிய இரண்டு பேர் தான் இந்த முன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாடின பாடலை இப்போ எடுத்து வெளியிட்டிருக்காங்க. எதற்காக? ஜாதி ரீதி ரா ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுவதற்காக இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி இருக்கிறவங்களை வழக்கு பதிவு செஞ்சால் மட்டும்தான் இது தீர்வாகும். இல்லைன்னா என்றைக்காவது அது அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழகம் அது எல்லாரும் முகம் சுளிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இவன் மேலே வழக்கு பதிவு செய்யணும். நாங்கள் நீதிமன்றத்தையும் நாடுவோம். அங்கேயும் கதி இல்லைன்னு சொன்னால் ஐயப்பன் தான் காப்பாற்றணும். நன்றி, வணக்கம்.
சரணமையப்பா, சரணமையப்பா.
சாமியே.